ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. தீநீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவித் தொழுமின் கெழுமின் தொண்டீர்காள் மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. தீநீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவித் தொழுமின் கெழுமின் தொண்டீர்காள் மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. தொண்டீர்கள் பெருமானுடைய தொண்டர்களை. தூநீர் அப்படிங்கிற முதல் ரெண்டாவது வரியில் முதல் பதம் தூநீர், தூய்மையான நீங்கள். புரிஞ்சுனா நீர்னா தண்ணி இல்லைங்க, தூய்மையான நீங்கள், தூய்மையான நீங்கள். தீ நீர் வண்ண மாமலர் விரை கொண்டு ஏந்தி, கொண்டு பின்னாடி சேர்ந்துட்டேன்னா வண்ண மாமலர் விரை கொண்டு ஏந்தி. தீ, தீன்னா என்ன? பெருமாளுக்கான தீபம், அதில் தூபம், அதில் இருக்கான அக்னி, வாசனை பொருள்களை சேர்க்கறதுக்கான அந்த அக்னி, அது தீன்னு சொல்கிறோம். தீ நீர் பெருமாளுக்கு அர்க்கத்துக்காக பெருமாளுக்குரிய தீர்த்தம், பெருமாளுடைய திருவாராதனத்துக்கான தேவையான தீர்த்தம். மாமலர் கொண்டு, வண்ண மாமலர் கொண்டு, வண்ணம் இருக்கணும், அதில் வாசனை இருக்கணும், அப்படிப்பட்ட மலர்களை கொண்டு. இப்போல்லாம் வாசம் இல்லாத மலர்லாம் கூட வருது, அந்த மலர்லாம் வேண்டாமோன்னு தோணும் இருக்குது. வண்ண மாமலர், வண்ண மாமலர் விரை, விரைன்னா வாசனை, வாசனை பொருட்கள், அது திரவியமாக இருக்கலாம், இல்லை சாம்பிராணி புகையாக இருக்கலாம். இதையெல்லாம் கொண்டு ஏந்தி பரவி தொழுமின், பரவி தொழுமின், பரவி தொழுமின்னா பெருமாளை நமக்கு தெரிஞ்ச பாசுரங்களை சொல்லி, பெருமாளுக்கு நமக்கு தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களை சொல்லி பெருமாளை தொழுங்கோள். எழுமின், இதை பண்ணினா நீங்கள் உஜ்ஜீவிக்க பாருங்கள், நீங்கள் உஜ்ஜீவிக்கலாம். இதெல்லாம் சொன்னோம். இதான் அர்த்தம். புரிஞ்சுனால நம்ம எப்படி அர்த்தம் பண்ணிட்டோம்? தொண்டீர்காள் தூநீர் தீ நீர் வண்ணமாமலர் விரை கொண்டு ஏந்தி பரவி தொழுமின் எழுமின் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டோம். அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது எங்கே போகணும்? இப்போ வானில். எந்த ஊருக்கு போகணும்? வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடி. சரி, நீங்கள் பண்ண வேண்டியது பரவி தொடர்றது எதை? வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடி. வானில்னா ஆகாசத்தில், கூ நீர் மதியை, நீர்னா நீர்மை தன்மை, கூநீர்னா அதுக்கு இந்த மதி இருக்கோ இல்லையோ, சந்திரன் இருக்கோ இல்லையோ, அதுக்கு வளவாக இருக்கும், கூனல் இருக்கும் முதுகில். அதனால் கூனலையே தன்னுடைய சுபாவமாக கொண்டுள்ள, வளைந்திருப்பதையே தன்னுடைய சுபாவமாக இருக்கிற சந்திரன் அந்த மதியை மாடம் தீண்டும். திருக்குறுங்குடியில் அவ்வளோ உயரமான மாடங்கள் இருக்குது. இந்த மாடங்கள்லாம் மேலே கூனலையே வளைந்திருப்பதையே தனது சுபாவமாக கொண்ட சந்திரனை தொட்டு கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட குறுங்குடியை தான் நம்ம தொழுமின் எழுமின். அந்த இடம் வேறு ஒன்றும் இல்லை. மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம். மாநீர்னா கடல் போன்ற வண்ணத்தை உடைய பெருமான் மருவி ஆசைப்பட்டு நிறையும் நித்தியவாசம் செய்கின்ற இடம் இது. அதனால் அதை வணங்க. திரு அர்த்தம் பண்ணிக்கிற போது இங்கே இப்படி நடுவில் பண்ணிக்கலாம். என்ன சொன்னார்? தொண்டீர்கள் தூநீர் தீ நீர் வண்ண மாமலர் விரை கொண்டு ஏந்தி பரவி பரவி வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடி தொழுமின் எழுமின். அந்த இடம் மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம் அப்படின்னு அர்த்தம். அர்த்தம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசனம் படிக்கலாமா? வந்துடும். தீநீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவி தொழுமின் கெழுமின் தொண்டீர்கள் மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.